ஓம் சாந்தி. இன்றையான் முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். அகமுக நோக்கு என்பது எனக்குள் என்ன நடக்கிறது என்பதை வேறு பிரித்தறிந்து எனக்குள் எனக்கு நன்மை பயப்பதை மட்டுமே நான் அனுமதிக்கக்கூடிய விதமாக சுயத்தை உணர்வது அகமுக நோக்கு. சில நேரம் எனக்குள் உள்ள பலவீனங்களை இனங்கண்டு பலவீனங்களின் விழிப்புணர்வாக நான் மாறுகிறேனாக இருந்தால் அதுவும் எனக்குள் என்ன நடக்கிறது என்பதை அறிவதுதான். ஆனால் என்ன விழிப்புணர்வுக்கு போகிறேன் என்பதை பொறுத்துத்தான் அது தெய்வீகமா அல்லது எதிர்மறையா என்பதை என்னால் தீர்மானிக்க முடியும். அகமுக நோக்கு என்பது ஒரு தெய்வீக குணம். அது எனக்கு நன்மை பயக்க வேண்டும். ஆனால் எதிர்மறையான விடயத்தை கடைந்து என்னுடைய சுயத்தின் அடையாளத்தை நான் இழக்கக்கூடிய விதமாக நான் சுயத்தை பகுத்தறியக்கூடாது. எவ்வளவுதான் மற்றவர்கள் என் மீது குறை கூறினாலும் இறைவன் என்னை பற்றி கூறிய மிகச் சரியான விடயம் இருக்கும். அதாவது இறைவனால் மட்டும்தான் என்னை பற்றிய சரியான அறிமுகத்தை கொடுக்க முடியும். அதே நேரம் என்னுடைய உண்மையான அடையாளத்தையும் என்னுடைய தெய்வீகத்தையும் என்னுடைய தனித்துவத்தையும் இறைவனால் மட்டும்தான் எனக்கு இனங்காட்ட முடியும். இறைவன் என்னை பற்றி இனங்காட்டின விடயத்தை நான் மனதார ஏற்று என்னை பற்றி நான் மேன்மையான உணர்வை கொண்டு வருவது, இதுதான் அகமுக நோக்கின் பெறுபேறாக அமைய வேண்டும். நாங்கள் கூடுதலாக சுயத்தை பற்றி ஆராய வேண்டும். ஆனால் கூடுதலாக சுயத்தை ஆராய்கிறோம் என்று சொல்லி பலவீனத்தை நான் ஆராய்ந்து விடக்கூடாது. ஆனால் காலப்போக்கில் யோகத்தினுடைய பெறுபேறு திருப்தியாக இல்லாது விட்டால் சுயத்தை ஆராய்ந்து சுயமாற்றத்தை கொண்டு வரக்கூடிய விதமாக அகமுக நோக்குக்கு செல்வதற்கு பதிலாக பலவீனத்தை கடைந்து பலவீனத்தின் சொரூபமாக மாறக்கூடிய விதமாக வேறொரு பாதையில், சரீர உணர்வின் பாதையில் சென்று ஆன்மீகத்தை விட்டு நகரக்கூடிய விதமான சந்தர்ப்பத்திற்கும் நாங்கள் தள்ளப்பட்டு விடுவோம். ஆகவே அகமுக நோக்கு சிறந்தது.
அகமுக நோக்கின் அடிப்படையில் தான் என்னுடைய வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் அது சரியான முறையில் முன்னெடுக்கப்படுகிறது என்பதை நான் உறுதிப்படுத்த வேண்டும்.